thakkali vilai டெய்லியுமே மாறுது. அதுபோல் கருவேப்பிலை கீரை ரேட்டுனா அதிகமாயிருக்கு. எவ்வளோ அதிகமாயிருக்கு வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். 2 நாளைக்கு முன்னாடி 550 ரூபாயிலேருந்து 600 ரூபா விற்றுக்கிருந்த தக்காளி நிலவரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 650 ரூபாயிலேருந்து 750 ரூபா வரைக்கும் அதிகமாயிருச்சு. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி நிலவரம் பார்த்தீங்கன்னா 45 ரூபாயிலேருந்து 50 ரூபா லோக்கல் தக்காளி போய்கிட்டு இருக்கு. அதுவே வெளியூர் தக்காளி நல்ல பெருவெட்டு தெளிவு தக்காளி பார்த்தீங்கன்னா 1600 ரூபா வரைக்குமே போகுது மார்க்கெட்டில். அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி 55 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா லோக்கலில் தக்காளி வரத்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதே நேரம் தக்காளி விற்பனையும் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ரேட்டு அதிகங்கிறனால ஒரு கிலோ தக்காளி வாங்குற இடத்துல அரை கிலோ இந்த லெவலில் தான் வாங்குறாங்க. அதனால தக்காளி ரொம்பவும் ரேட் அதிகமாகும். அதே போல் கீரை கருவேப்பிலை ரேட்டுனா ரொம்பவே அதிகமாயிருச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றி முக்கியமாக கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னால் போட முடியும். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. கீரை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் முருங்கைக்கீரை 15 ரூபா மார்க்கெட்டில் போயிருக்கு. அதுபோல் எல்லா கீரையுமே 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 15 ரூபா வரைக்கும் மார்க்கெட்லேயே விற்றுக்கிருக்காங்க. பனிக்காலங்கிறனால கீரை வரத்து ரொம்பவே கம்மியாக இருக்கு.
அது
அதுபோல் கருவேப்பிலை ரேட்டும் ரொம்பவே அதிகமாயிருக்கு. கிலோ 60 ரூபா விற்றுக்கிருந்த கருவேப்பிலை இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா 90 ரூபா வரைக்கும் அதிகமாயிருச்சு. கொத்தமல்லி கட்டு ரேட்டு கம்மியாக இருக்கு. 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா மார்க்கெட்டில் விற்கிறாங்க. புதினா கட்டு அதே மாதிரி தான் 8 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. நம்ம சேனல் வந்துக்கிட்டு மார்க்கெட் நிலவரம் டெய்லியுமே அப்டேட் பண்ணுவேன். இது போல் டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக வீடியோ பற்றி கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க.
இது.